வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வில்லூண்டி தீர்த்தத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வில்லூண்டி தீர்த்தம் வந்து ராமேஸ்வரத்தில் உள்ள வந்து கண்களை கவரக்கூடிய கடற்கரைகளில் வந்து ஒன்றாகவும் இது பெரும்பாலான பயணிகளால் வந்து விரும்பப்படக்கூடிய ஒரு விசித்திரமான மற்றது வந்து வசீகரமான ஒரு தரத்தை வந்து கொண்டுள்ளதாம். ராமேஸ்வரத்தில் உள்ள அறுபத்தி நாலு தீர்த்தங்களில் வந்து புனித ஒரு நீர்நிலைகளில் வந்து இதுவும் ஒன்றாக காணப்படுகிறதாம். வில்லூண்டி தீர்த்தம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் பிரதான பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் காணப்படுகிறதாம். அதன் அமைதியான காட்சிகள் மற்றது வந்து அமைதியான அலைகளை தவிர இந்த இடம் வந்து கடலுக்குள்ள வந்து இருக்கக்கூடிய அந்த தூய நீர் ஊற்றுக்காகவும் வந்து அறியப்படுகிறதாம். கரையில் இருந்து சில மீட்டர் தொலைவில் வந்து கடலுக்கு அருகில் உள்ள வந்து இந்த தூய நீரை வந்து கிணறு என்று அப்படி ஒரு ஒரு அதிசயமாகவும் பக்தர்கள் வந்து அதன் இருப்பை வந்து இதிகாசமான ராமாயணத்தில் இருந்து ஒரு புராண கதையுடன் வந்து இணைக்கிறார்களாம். சீதா தேவியை வந்து மீட்டு இலங்கையில இருந்து ராமேஸ்வரத்திற்கு வந்து அழைத்து வந்த பிறகுதான் ராமர் அந்த இடத்துல வந்து சிவலிங்கத்தை வந்து நிறுவி சடங்குகள் வந்து செய்தாராம். சீதை வந்து தனக்கு வந்து தாகமாக இருப்பதாக கூறியதும் ராமர் கடல்ல வந்து அம்பு எய்தாராம். அங்கிருந்து வந்து ஒரு நீரூற்று வந்து தூய நீரை வந்து கொண்டு வந்துதான் இந்த சிவலிங்கம் வந்து திரியம்பகேஸ்வரர் அப்படின்ற அழைக்கக்கூடிய அந்த வில்லூண்டி தீர்த்தம் வந்து அருகே வந்து சிவன் சந்நிதி வந்து இருக்கிறதாம். வில்லூண்டி என்பது வந்து அம்பினால் வந்து துளைக்கப்பட்ட இடம் என்றும் தீர்த்தம் என்றால் வந்து புனித நீர் என்றும் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதாம். கடலுக்குள் வந்து செல்லக்கூடிய நூற்றி இருபது அடி நீளம் வந்து நடைபால பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் சென்றால் வந்து கிணற்றை வந்து அணுகலாம்னு சொல்லப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னு சொன்னால் வில்லூண்டி தீர்த்தத்தினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இது வந்து சொல்ல சொல்ல போனால் வந்து இந்துக்களோடு ஒரு தொடர்புடைய ஒரு கிறிஸ்டியாகத்தான் இருக்கிறதா. இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.